எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லாம் செயல் கூடும் என்னாடு அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடு ஊடுருவ ஒருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறு மலர்கண்களும் குறுவடிவாக வந்து என் உள்ளம் கொதி கொண்டவே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே விர வேலவர் தந்ததனால் பூமேல் மயில் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. என்னை பவத்தில் சீர வகையிடத்தின் சித்தத்தை தன்னை வைத்து அருளினாலே தத்துவ சுத்தி செய்து முன்னையான் ஈட்டிக்கொண்ட மேல்வினை மூட்டை தீர்த்து மன்னி வந்தென்னை காத்த மானிட சிவமே போற்றி. திருவாக்கும் செய்கருமம் கைகோட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆன முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. தெளிவு குருவின் திருமேனி கண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்து சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை பெற செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. போலியர் கோன் வெப்பொழித்த கடைக்கா.
ஆமா.
என்ன? வந்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து.
தண்ணி எடுக்கணும்.
ஆமா.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசைக் கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. உந்தியவாறு உடலினுட் கிடந்து என்றும் நம் ஈசன் அடக்கும் இயல்பது தென்தில்லைக்கேற திறந்த சிவனடி நின்று தொழுதல் நெஞ்சத்தினுள்ளே. உடம்பெனும் மனையகத்தை உள்ளமே தகழியாக மடபடும் உயிர் நேட்டி உயிரெனும் திருமேக்கு இடபடும் ஞானத்தை அளவு காலத்தாது கழலடி காணலாமே. விளக்கினை ஏற்றி வெளியே அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே. வெல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் கடியதன் ஒருமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக் கண்ணனை திருமகள் தலைவனே தேவதேவனே இருபத மலர்கள் இறைஞ்சி வாழ்த்துவோம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயதன் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர அன்போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன். அரங்கமா நகருளானேன். ஓம் லட்சுமீஷ வித்மகே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் லட்சுமீஷ வித்மகே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் லட்சுமீஷ வித்மகே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் வாகீஸ்வரீஷ வித்மகே பிரம்மபத்னி சதீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஓம் வாகீஸ்வரீஷ வித்மகே பிரம்மபத்னி சதீமகி தன்னோ வாணி பிரசோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் செங்கோல் அடுத்து சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறத்தினர் பன்னீர் தோளும் பதுமமலர் கொங்கே தளம் ஸ்ரீயும் செங்கோர குமரனே இங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவரே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர்கிற தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிபவர்க்கு மேவு வராது வினை, மேவு வராது வினை. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம்
வேயுறு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் திரம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சயாய தீமகி தன்னோ பரமசிவ பிரசோதயாத். ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்கு விசுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயாத். ஓம் சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மான் அவனென்னை ஆட்கொண்டு அழைத்திடுமாகில் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிடித்து தெரிந்து பன்னாள் அழைத்தால் இவன் என்னை பன்னாள் அழைப்பொழியான் என்று எதிர்படுமே சிவம் எதிர்படுமே. ஓம் தத் கார்த்தியனாகிய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரசோதயாத். ஓம் கார்த்தியனாகிய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரசோதயாத். ஒன்றில்லை என்றது ஒரு செய்து நின்றது ஒன்றில்லை மன்றனும் மன்னி நிறைந்தது கண்டிலர் காரண காரணிதமோடு மண்டலம் ஒன்றில மன்னி நின்றாளே. கலையாத கல்வியும் குறையாத வயதும்போர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் ஐயனின் பாதத்தில் அன்பும் பெரிய பெரிய உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அறிவிலும் ஆய்ந்தங்கிய ஆதி கடவூரின் வாழ்வை அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவானும் அருள்வாமி அபிராமியே.
பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் உனக்கு கலந்து நான் தருவேன் கோலம் செய் தும்ப கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். வேட்டவை உண்ணும் இரு சடை நந்திக்கு காட்டவும் நாமிலும் காலையும் மாலையும் ஊட்டவை யாவன உள்ளங்குளிர்விக்கும் பாட்டவை காட்டதும் பாலவியாமை சேர்ந்தன் கொடுக்கதும் திரு அமுது ஆகியதே. அழியத்த பெண்பிள்ளை ஆனந்த சுந்தரி புளியறு பெண்பழம் போலுள்ள நோக்கி தெளிவுவித்து சிவகதி காட்டி உளிர் வைத்தன உய்யவண்டால் சேர்ந்தன் கொடுக்கதும் திரு அமுது ஆகியதே. அழியத்த பெண்பிள்ளை ஆனந்த சுந்தரி புளியறு பெண்பழம் போலுள்ள நோக்கி தெளிவுவித்து கொடுக்கதும் திரு அமுது ஆகியது. வேட்டவை உண்ணும் இரு சடை நந்திக்கு காட்டவும் நாமிலும் காலையும் மாலையும் ஊட்டவை யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவை காட்டதும் பாலவியாமை சேர்ந்தன் கொடுக்கதும் திரு அமுது ஆகியதே. வேட்டவை உண்ணும் இரு சடை நந்திக்கு காட்டவும் நாமிலும் காலையும் மாலையும் ஊட்டவை யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவை காட்டதும் பாலவியாமை சேர்ந்தன் கொடுக்கதும் திரு அமுது ஆகியதே. அழியத்த பெண் பிள்ளை ஆனந்த சுந்தரி புளியர் பெண்பழம் போலுள்ள நோக்கி தெளிவுறுவித்து சிவகதி காட்டி ஒளிர் வைத்தன உய்யவண்டால் சேர்ந்தன் கொடுக்கதும் திரு அமுது ஆகியதே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீர் நீரு சமயத்தில் உள்ளது நீர் சுந்தரமாகம் பங்கம் திரு ஆலவாயான் திருநீரே. பெரும்பலர்காலம் பித்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்து உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்புநெல் கட்டிக்கொள்வார் கடவூர் வீரட்டனாரே. பெருமலர்காலம் பித்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் கட்டிக்கொள்வார் கடவூர் வீரட்டனாரே.
எத்தனை தலங்கள் எங்கெங்கெல்லாம் மேவி பக்தரை காக்கும் பரமா போற்றி. ஆவடு துறைகள் மேவிடும் மூர்த்தம் போவிடும் அழகிய விநாயக போற்றி. வந்தனை மகிழ அத்தலம் விளங்கிய நந்துணை வந்த விநாயக போற்றி. பகந்தனை ஒழிக்க அப்பதி விளங்கும் சிவபிரகாச விநாயக போற்றி. திருநறையூர் சித்தீச்சரம் தன்னில் மருவி ஆண்ட விநாயக போற்றி. ஐயாறதனில் அன்பாய் மேவிய சைவ ஆதி நாயக போற்றி. விருதாச்சலத்தே விளங்கிடும் மேளமே திருவாளத்து பிள்ளையே போற்றி. திருச்சி விச்சி பிள்ளை என புகழ் விருச்சியிருக்கும் நாயக போற்றி. திருவிடை மருதில் கருவிடை போக மறுவிடும் ஆண்ட நாயக போற்றி. குடந்தை கீழ் கோட்டம் பேர் தளத்தில் மடந்தை கங்கை கணபதி போற்றி. திருக்காரூரில் தலத்தே விளங்கி இருக்கும் கடுக்காய் விநாயக போற்றி. நாகேஸ்வரத்தில் நலமாய் விளங்கிடும் வேவ கங்கை விநாயக போற்றி. சால உயர்ந்த திருக்கச்சூரில் தாள மூல விநாயக போற்றி. அத்தி மதனில் அழகுற விளங்கிய சித்தியில் கருக்கடு விநாயக போற்றி. இம்மையில் செல்வம் மறுமையில் வீடும் மெய்யாக மகிழ்ந்தருள் போற்றி. உலகம் எங்கனமேவி இருந்து நலம்பல அடியார் கருளினை போற்றி. அறிவினுக்கறிவாம் அரியே போற்றி. சிறிதுளை கண்ணி திருமால் போற்றி. மாதிரு மகள் சார் மார்பா போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. உயிரை உடலாய் உற்றாய் போற்றி. உயிருக்குள் உயிராய் உறைவாய் போற்றி. மஞ்சின் வண்ண மாலே போற்றி. அஞ்சலன்றடியார் கருள்வாய் போற்றி. உலகின் உட்சேரி வைத்தோய் போற்றி. நலமுடன் உலகினை நல்கினாய் போற்றி. ஊனமில் சக்கரமுடையாய் போற்றி. பால் நிற சங்கார் பண்ணவா போற்றி. நெளிவில் தண்டினை ஏந்தினாய் போற்றி. வலிவில் வாள்கொள் மாதவ போற்றி. ஏழுலகம் தொழும் எந்தாய் போற்றி. ஆழ்கடல் அரிதுயில் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் திருமகளே போற்றி. ஓம் திருமகளே செல்வி போற்றி. ஓம் திருமால்புரத்தில் திகழ்வாய் போற்றி. திருப்பாற்கடல் வருதேவே போற்றி. ஓம் திருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. ஓம் அருநிறை மலரில் வாழ்வோய் போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி. ஓம் இருளொழித்து இன்பம் ஈவாய் போற்றி. ஓம் அருள் பொழிந்தம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் திரள் தரு அறிவின் திறனே போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கு அளிப்பாய் போற்றி. ஓம் சீர்தல் கொள்ள திருவே போற்றி. ஓம் ஊக்கமத்தளிக்கும் உயிரே போற்றி. ஓம் ஆக்கம் ஈயும் அன்னாய் போற்றி. ஓம் இறைவி வலப்பால் இருப்போய் போற்றி. ஓம் மங்கள திருநின் மலரடி போற்றி. ஓம் கலைமகளே செல்வி போற்றி. ஓம் பிரம்மபுரத்தில் திகழ்வாய் போற்றி. ஓம் திருப்பார்க்க ஓம் பிரம்மா உலகில் வருதேவே போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. ஓம் அருநிறை மலரில் வாழ்வாய் போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் இருளொழித்த இன்பம் ஈவாய் போற்றி. ஓம் அருள் பொழிந்தம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் திரள் தரு அறிவின் திறனே போற்றி. ஓம் ஆறுதல் எமக்குங்கு அளிப்பாய் போற்றி. ஓம் சீர்தல் கொள்ள திருவே போற்றி. ஓம் ஊக்கம் அளிக்கும் உயிரே போற்றி. ஓம் ஆக்கம் ஈயும் அன்னாய் போற்றி. ஓம் இறைவி வலப்பால் இருப்போய் போற்றி. ஓம் மங்கள திருமலரடி போற்றி. ஓம் அருவாம் உருவம் முருகா போற்றி. ஓம் திருவார் மறையின் செம்பொருள் போற்றி. ஓம் ஆறு முகத்தம் அரசே போற்றி. ஓம் ஆறுகொள் சூரரை வைத்தாய் போற்றி. ஓம் இருள் கடுத்தின்பம் தயந்தருள் போற்றி. ஓம் ஒரு பொங்கடம்பனை உருவோய் போற்றி. ஓம் ஈசற்கினிய செய்யே போற்றி. மாசறு திருவடி மலராய் போற்றி. உமருநர் தாங்கும் உறவே போற்றி. ஓம் செருநர் தேத்த செங்கோல் போற்றி. ஓம் ஓரில் ஆவியாய் உயிர்ப்போய் போற்றி. ஓம் கானில் வள்ளியின் கணவா போற்றி. ஓம் எழில் போல் இன்ப வாரிதி போற்றி. ஓம் அழிவில் அகந்தன மண்ணாள் போற்றி. ஓம் ஏறு மயிலோர் தேகுவாய் போற்றி. ஓம் கூறும் அன்பர்க்கு குழைவாய் போற்றி. ஓம் வேற்றாகி விண்ணாய் நின்றாய் போற்றி. ஓம் இளமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஓம் ஊற்றாகி உள்ள ஒளிந்தாய் போற்றி. ஓம் உபாத சத்தத்தொலிவே போற்றி. ஓம் ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி. ஓம் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் பிச்சாடல் பொய்யை உடைந்தாய் போற்றி. ஓம் பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. ஓம் அச்சாடல் அன்று மகிழ்ந்தாய் போற்றி. ஓம் அருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் பொய்ச்சார் புறம் ஒன்று மைத்தாய் போற்றி. ஓம் போகதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் கச்சாக நாகம் மசிந்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானை போற்றி போற்றி. ஓம் சீராரும் பூங்கமல தெள்ளமுதே போற்றி. ஓம் காராறு மேனி கருங்குயிலே போற்றி. வேத முதலாகிய நின்ற மெய்ப்பொருளே போற்றி. ஓம் ஆதிபராபரையே அம்பிகையே போற்றி. ஓம் அண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே போற்றி. ஓம் என்றிசைக்கும் தாயான ஈஸ்வரியே போற்றி. ஓம் ஆயோன் தனக்கிளைய வல்லியே போற்றி. ஓம் தாயே பராபரையே சங்கரியே போற்றி. ஓம் அன்னும் கைலாச மாமயிலே போற்றி. ஓம் பொன்னும் கிரியுடைய பூங்கொடியே போற்றி. ஓம் அட்டகுல வெற்பாய் அமர்ந்தவளே போற்றி. ஓம் எட்டெட்டும் தானாய் இருந்தவளே போற்றி. ஓம் அவ்வழுத்தாய் நின்ற அரும்பொருளே போற்றி. ஓம் ஒவ்வழுத்தாய் நின்றதொரு உண்மையே போற்றி. ஓம் தானாகி நின்றதொரு தற்பரையே போற்றி. ஓம் அங்கயற்கண் ஆகிய அம்மையே போற்றி போற்றியே. ஜோதியே சுடரே சூழ்வெளி விளக்கே சுரியுழல் பலமுனை மடந்தை பாதியே பரனே பால்பொருள் வெண்ணெய்த்தாய் பங்கைய தாயினுமால் அடிய நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தலதுவே என்றருளாயே. வினை கடந்த ஜோதி கருணையே உருவமாகிய அற்புத கோலம் இடர் மறை சிரத்தின் மேலாம் சொற்புற